புதுச்சேரியை உலுக்கிய போலி மருந்து தயாரிப்பு விவகாரத்தில் ஆளுங்கட்சி பிரமுகர் உட்பட மேலும் 4 பேர் சிக்கியுள்ளனர்.
Good morning. பாண்டிச்சேரியில் போலி மருந்து விவகாரம் வந்து உண்மையிலேயே சூடு பிடித்திருக்கிறது. இதற்கு யார் காரணம்? முக்கியமான காரணம் யாருன்னா அதிகாரிகள், அரசியல்வாதிகள், வணிகர்கள். ஏன் வணிகர்கள்னால் உடனே வணிகர்கள் எல்லாம் எல்லாரும் எழுந்திரிச்சு ஆமாம் ஆமாம் நீங்கள் செய்கிறதெல்லாம் ஃப்ராடு தான் செய்கிறீங்க. ரெஸ்டாரண்ட்டில் ஃப்ராடு, மருந்தில் ஃப்ராடு, மாத்திரை விற்கிற மருந்து கடை வச்சுருக்கோன்னு யாருக்கு தெரியாதா? நீங்கள் வந்து 20% கொடுக்குறோம் 20% கொடுக்கணும் எங்கே பார்த்தாலும் போர்டு போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ திருட்டு மருந்து வாங்கி அதை வாங்கி தானே விற்று இந்த மாதிரி எல்லாம் சம்பாதிக்கிறீங்க. இருக்கிறவன் எல்லாம் மருந்து கடைக்காரனுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதில் டாக்டரும் இது ரெப்ரசன்டேட்டிவ், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவும் எல்லாமே இது இன்க்ளூடட். மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சேவை செய்கிற மனப்பான்மையில் இருக்கிறீங்க. எல்லாரும் எல்லாம் திருட்டு பசங்களை காணுங்க. இதில் வந்து அரசியல்வாதி, அதிகாரிக பெரும் பெரும் பங்கு போயிருக்கு. இவனுங்களுக்கும் எடுத்து இருக்கு எல்லாமே மருந்து கடைக்காரங்க தெரியாமல் இந்த இது அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அவங்களுக்கு தெரியாதா? இந்த மருந்தில் வந்து 5000 கோடின்றாங்க. இது 5000 கோடியா 5 லட்சம் கோடியான்னு தெரியல. இது நிச்சயம் லட்சக்கணக்கில் தான், கோடி கணக்கில் தான் போயிருக்கும். லட்சக்கணக்கு கோடி அப்போனா அது எவ்வளோ தூரம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது இது. இதில் வந்து ஆளுங்கட்சி, எதிர்கட்சி எல்லாமே வாங்கியிருக்காங்க காசு. ஏன்னா எதிர்கட்சியில் உள்ளவங்க தான் முக்கால்வாசி ஃபார்மசி வச்சுருக்கிறதே. இப்போ பாண்டிச்சேரி டீலர் ஃபார்மசி வச்சு எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு ஆளடா அவங்க சன்னு தான் வச்சுருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் காசு வந்திருக்கு, அவங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாதா? சும்மா வந்து இப்போ வந்து உடனே வந்து நான் வந்து ரத்த கொதிப்புக்கு மருந்து சாப்பிட்றேன், நான் எனக்கு இவ்வளோ நாள் அதை சாப்பிட்றேன் இதை சாப்பிட்றேன், எனக்கு இவ்வளோ நாள் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ கோடி வந்திருக்கிறது தெரியல, இவ்வளோ காசு அடிச்சிருக்காங்க, நமக்கு கம்மியாக தானே கொடுத்தானுங்க இவனுங்க. அந்த வெறுப்பில் வந்து பேசுகிறது. எல்லாரும் சேர்ந்து மக்களை முண்டமாக்குறது. பாண்டிச்சேரி மக்களை ஒருத்தவன் சாப்பாடு போட்டு ஏமாத்துறான், இன்னொருத்தவனுங்க வந்து பாரை வச்சு ஏமாத்துறானுங்க. இந்த மாதிரி எதாவது எல்லாரும் அவன் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு எதை கொஞ்சம் எதை சொன்ன காசை கொடுத்துட்டா போதும், ஓட்டு போட்டுருவாங்க கடைசி காலத்தில். இப்போ வந்து கொலை கொலை ஆயிடுச்சு. இப்போ வந்து கொலை நகரம் வந்து இப்போ எலெக்ஷனுக்காக வந்து குறிச்சிக்குப்பத்தில் கொலை, அங்கே கொலை, ஏன்னாக்கா ட்ரக்ஸுக்காக கொலையாம். சரி, ட்ரக்ஸுக்காக கொலைன்னா நீங்கள் தானே அரசியல் ஆட்சியில் இருக்கீங்க, ட்ரக்ஸை வளர விட்டது யார்? இதை மாதிரி செஞ்சு பாண்டிச்சேரியை நாஸ்தியாக்கி குட்டிச்சோராக்குங்க கடைசி வரைக்கும். ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையும் சம்பாரித்து எல்லாத்தையும் இது பண்ணுறீங்க, ஆனால் அது நிலைக்காது.